தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கமெண்ட்ஸை கொஞ்சம் ரீட் பண்ணுங்க. சார், எல்லாரும் டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் ஃபாலோ பண்றோம், ஆனா டிஎன்பிஎஸ்சி உங்களை ஃபாலோ பண்ணுது, உங்க ஹிண்ட் எல்லாம் நோட் பண்றாங்க, அதான் பேட்டர்னை சேஞ்ச் பண்ணிடுறாங்க. அடுத்த கமெண்ட் பாருங்க. தெய்வமே, உங்க வீடியோ பார்த்துட்டு தான் அவங்க கொஸ்டின்ஸே செட் பண்ணிருப்பாங்க போல, அதுக்கு ரிப்ளையும் எஸ்ன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அடுத்த கமெண்ட் பாருங்க. டிஎன்பிஎஸ்சி உங்க சேனலை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் சார், நீங்க எதெல்லாம் எங்களை படிக்க சொல்றீங்களோ அதெல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமெண்ட் சொல்றாங்க. இது வந்து சாம்பிளுக்கு தான். குரூப் டூ எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இது மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வருது. அதாவது இவங்க எல்லாம் வியக்கூடிய ஒரே முக்கியமான விஷயம் என்னன்னா, என்ன சொல்றாங்க அப்படின்னா, யூடியூப் சேனலை பார்த்து தான் டிஎன்பிஎஸ்சி கேள்வி எடுக்குதா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க. அதாவது யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னெல்லாம் நடத்துறாங்க யூடியூப் சேனல்ல, எதெல்லாம் என்னென்ன நோட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அது இல்லாம வேற கொஸ்டின் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி கேள்வி எடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புறாங்க. ரைட்டா? அப்ப நம்ம எல்லாம் ஒரு விஷயத்தை முக்கியமா புரிஞ்சுக்கணும். அதை இந்த வீடியோல போட்டு உடைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டிஎன்பிஎஸ்சியோட கேள்வி எடுக்கக்கூடிய முறை இருக்குல்ல, கொஸ்டின் பேட்டர்ன், அதை ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியது அவசியம். அது என்னன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இதான் சப்ஜெக்ட்ஸ். டிஎன்பிஎஸ்சி ஃப்ரெஷரா இருங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருங்க, ஜாப் கோய்ஸா இருங்க, சிலபஸ் இதானே, சிலபஸ் எல்லாரும் தெரியும் நினைக்கிறேன். Polity, I N M, geography, economics, unit eight, unit nine, current affairs, maths, science, Tamil. Tamil நூறு கேள்வி, ஜிஎஸ் ஒரு நூறு கேள்வி, மேத்ஸ் இருபத்தஞ்சு கேள்வி. ரைட்டா? இந்த பேட்டர்ன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருப்போம் அப்படின்னா, குரூப் ஃபோர் எக்ஸாமா ஒரு இருநூறு கேள்வி கேட்க போறாங்களா, அப்ப இருநூறு கேள்வி தான் கேட்க போறாங்க. அந்த இருநூறு கேள்வி எடுக்கிறதுக்கு ஒரு டீம் இருக்கும் போல. அதுல பாலிட்டிக்கு ஒரு ஸ்டாஃப் ஸ்டாஃப் ஒப்படைச்சிருவாங்க. அந்த ஸ்டாஃப் வந்து ஒரு பத்து கேள்வி எடுத்து குத்துருவார் போல, ஐஎன்எம் ஒரு எட்டு கேள்வி எடுத்து குத்துருவார் போல, இன்னொரு ஸ்டாஃப் அப்படின்னா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்துக்குள்ள ஆபீஸ்க்குள்ள, எப்பா குமரேசா இங்க வாப்பா, பாலிட்டில இருந்து பாலிட்டில இருந்து ஒரு பத்து கேள்வி எடுத்துருப்பா, இந்தாப்பா. எப்பா பாலு இங்க வாப்பா, ஐஎன்எம்ல இருந்து ஒரு ஏழு கேள்வி எடுத்துருப்பா, இந்தாப்பா. எப்பா கணேசா இங்க வாப்பா, மேத்ஸ்ல இருந்து ஒரு எழுபத்தஞ்சு கேள்வி எடுத்துருப்பா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். கரெக்டா? இந்த இருநூறு கேள்விக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு ஆள்கிட்ட ஒதுக்கிடுவாங்க. அவங்க கொஸ்டின் எடுத்து கொடுப்பாங்க, டிரான்ஸ்லேட் பண்ணி அதை பிரிண்ட் போட்டு நம்ம கொஸ்டின் பேப்பரா வந்துடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா உண்மை அது இல்ல. அது என்ன அப்படின்னா, மொத்தம் டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களே சொன்ன விஷயம் தான், அறுபது நபர்கள் ஒரு எக்ஸாமுக்கு அறுபது நபர்கள் கொண்ட ஒரு டீம் இருப்பாங்க. சரியா? அவங்க இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பரை பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு செட்டு, ஒரு செட் இல்ல ஆறு செட் எடுக்கிறாங்க. அந்த ஆறு செட்ல இருந்து ரேண்டமா ஒரு செட் எடுத்து நம்ம கொஸ்டின் பேப்பரா கொடுப்பாங்க. அப்ப கேள்வி எடுக்கிறவங்க மொத்தம் எத்தனை பேரு? அறுபது நபர்கள். இது தோராயமா வச்சுக்கலாம், தோராயமா வச்சுக்கலாம். அப்ப ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே ஒரு டீமே எடுக்கிறாங்க. நீங்க தனி மனிதர் இல்ல, ஒரு டீமே எடுக்கிறாங்க. அந்த டீமே என்ன கொஸ்டின் எடுக்கிறாங்க, என்ன செட்ல என்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாது. அதுல இருந்து ஏதோ ஒரு செட் எடுத்தா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பரா நம்ம ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரா குரூப் டூ இந்தாங்க, குரூப் ஒன் இந்தாங்க, குரூப் ஃபோர் இந்தாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது புரியுதா? அப்ப நீங்க சொல்றபடி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நம்ம சொன்னபடி பார்த்தோம் அப்படின்னா, யூடியூப் சேனலை படி எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த அறுபது நபர்களுமே யூடியூப் சேனலை பார்த்துட்டே இருக்கணும்னு அர்த்தம். அப்படிதானே? இந்த ஆறு செட்னா ஆயிரத்தி ஐநூறு கேள்விக்கும் யூடியூப் சேனலை பார்த்துட்டே இருக்கணும்னு அறுபது பேர். டிஎன்பிஎஸ்சில வேலை பார்க்கக்கூடிய அறுபது பேருக்கு வேலை வேலை இருக்காதா என்ன? நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, இப்ப அறுபது பேரும் அறுபது பேரும் இந்த சதீஷ் பையன் என்ன சொல்றான்னு பார்ப்போம். பிரசிடென்ட்ல ஏதோ ஒன்று சொல்லியிருக்கான், கூப்பர் வழக்குன்னு பத்தி பேசியிருக்கான், கூப்பர் வழக்கு எடுக்காத எடுக்காத, டிசி வாதுவா வழக்குன்னு ஒரு பேசவே இல்லை பத்தியா, அதை எடுத்துரு அதை எடுத்துரு. அறுபது பேர் இதே தான் பார்த்துட்டு இருப்பாங்களா ரிசர்ச் மாதிரி? எனக்கு மட்டும் இல்ல, எல்லா சேனலும் பார்த்துட்டு இந்த நோட்ஸ் இவன் கொடுக்குறாங்க, இந்த நோட்ஸ்ல இருந்து கேள்வி எடுக்க வேணாம், வேற ஒன்னு எடு, அதுல இருந்து எடுக்காத, வேற ஒன்னு எடுன்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டே இருப்பாங்கன்னு மாதிரி நம்ம நினைச்சிட்டே இருக்கோம். அப்படிதானே? அப்படி இருந்துச்சுன்னா மொத்தம் ஆயிரத்தி அறுநூறு கேள்விகள், தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு நெட்டுக்கு இருபத்தி நாலு பை ஏழு நம்ம சேனலை பார்த்துட்டே தான் இருக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தா தான் நம்ம அவங்க வந்து டெக்னிக்கலா இதுல இருந்து மாறி எடுக்க முடியும். இதெல்லாம் வந்து சாத்தியக்கூறே இல்லை, இதெல்லாம் வந்து சாத்தியக்கூறே இல்லை. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கொஸ்டின் பேப்பரோட டஃப்னஸ் ஏறுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா யூடியூப் சேனலோ சோசியல் மீடியாவோ இல்ல, காம்படிஷனோட அதிகரிப்பு தான் முக்கியமான காரணம். அதை விட ரெண்டாவது முக்கியமான காரணம் என்னன்னா, ஒரு மனுஷன் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது பத்து வருஷம் முன்னாடி இருக்கிறத விட இந்த இந்த இன்னைக்கு ட்ரெண்ட்ல பொறுத்த வரைக்கும் டெக்னாலஜி அதிகமா வளர்ந்தனால டக்கு டக்கு டக்குன்னு ஒரு மனுஷனுக்கு வந்து சோர்ஸ் கிடைக்குது, டக்கு டக்குன்னு ஒரு மைண்ட்ல ஏறுது. ஒரு அடிப்படை ஒரு மணி நேரம் எடுத்துட்டீங்கன்னா சராசரியா ஒரு மணி நேரத்துல படிச்சு முடிக்கலாம். அந்த அளவுக்கு மனிதனோட மூளையும் அதிகமாயிடுச்சு. அதாவது வேகமா படிச்சு முடிக்கிற அளவுக்கு பக்குவம் மனுஷனுக்கு வந்துருச்சு. அப்ப போட்டி அதிகமாயிடுச்சா? உலகம் ஃபுல்லா போட்டி அதிகமாயிடுச்சு, இந்தியா ஃபுல்லா போட்டி தேர்வுக்குள்ள போட்டியும் அதிகமாயிடுச்சு. அப்ப போட்டி அதிகரிப்பது தான் முக்கியமான காரணம், சரியா? அதனால வந்து இவன் இதை நடத்துறானா இதுல இருந்து கேள்வி எடுக்காத, இவன் இதை நடத்துறானா இதுல இருந்து கேள்வி எடுக்காதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி வந்து ரூம் போட்டு அந்த அறுபது பேர் ஒரு ரூம் குள்ள உட்காந்து யூடியூப் சேனல் குருநாத் ஐஏஎஸ் சேனலை பார்த்துட்டே இருப்போம்லாம் நினைக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நினைக்க மாட்டாங்கன்னு வச்சுங்களேன், ரைட்டா? அப்ப என்னதான் சார் செய்யறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் குரூப் ஃபோர் எழுத போறேன், குரூப் டூ எழுத போறேன், குரூப் ஒன் எழுத போறேன். நான் எப்படி படிக்கிறது? நான் ஸ்கூல் புக்கை படிச்சு முடிச்சிருக்கேன், இது மட்டும் போதுமா? டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு இருக்கேன், இது மட்டும் போதுமா? என்னால கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேள்வி வரும். இந்த இடத்துல நான் ஒன்று கூடுதலாக சொல்லிக்கிறேன். சமீபத்தில் ஒரு குரூப் ஃபோர் கிளியர் பண்ண நல்ல மார்க் எடுத்து கிளியர் பண்ண ஒரு ஸ்டூடெண்ட்டை பேசினேன், சரியா? நம்ம ஸ்டூடெண்ட்டை பேசினேன். அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து குரூப் ஃபோர் கிளியர் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா ஸ்கூல் புக் தான் சார் போட்டு உடைச்சார். ஸ்கூல் புக்கை படித்தேன், கிளியர் பண்ணேன், முடிஞ்சு போச்சு. அதே நபர் வந்து குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எழுதியிருக்காரு, குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எழுதியிருக்காரு. சரி, அது எப்படி எழுதுறீங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எப்படி எழுதுறீங்கன்னு சொல்லி கேட்டப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த அளவு சரியா எழுதல sir, group two prelims pass பண்றது கஷ்டம்னு சொன்னார். எது குரூப் ஃபோர்ல நல்ல மார்க் எடுத்தவர் குரூப் டூ ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணது கஷ்டம்னு சொல்றாரு. ஏங்க என்ன ஆச்சுங்க அப்படின்னு அப்படின்னு கேட்டப்ப, சதா சோ சொன்னேன்ல சார், ஸ்கூல் புக்கை மட்டும் தான் சார் படிச்சேன், அதான் சார் கஷ்டமா இருக்கு அப்படின்னாரு. அப்பனா என்ன அர்த்தம்னா, ஸ்கூல் புக்கை மட்டும் படிச்சனால குரூப் ஃபோர் நல்ல மார்க், ஸ்கூல் புக்கை மட்டும் படிச்சனால குரூப் டூ ப்ரிலிம்ஸ்ல அவரால் எதிர்கொள்ள முடியல. ஏன்னா குரூப் டூ குரூப் டூல பொறுத்த வரைக்கும் அவுட் சோர்ஸ்ல இருந்து கேள்விகள் வந்திருக்கு, ரைட்டா? அவுட் சோர்ஸ்ல இருந்து கேள்விகள் வந்திருக்கு. அப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம கையில ஒரு ஸ்கூல் புக்கு, கொஞ்சம் அவுட் சோர்ஸ் சிலபஸ், சிலபஸ்ல அவுட் சோர்ஸ், அதை வச்சுக்கிட்டு நம்ம ஃபுல் ஃபோர்ஸை போட்டு படிச்சோம்னா எப்படிப்பட்ட கேள்வி, தெரிஞ்ச கேள்வி தெரியாத கேள்வி அடிக்கலாங்கிற அந்த மனப்பக்குவம் இருந்தாலே பாஸ் பண்ணிடலாம், ரைட்டா? மனப்பக்குவம் இருந்தாலே பாஸ் பண்ணிடலாம். அதை தவிர நம்ம இதா இதெல்லாம் காரணம், இதனால தான் நான் இதானே, இதனால தான் நான் இப்படி ஆனேன், அதனால தான் நான் அப்படி ஆனேன், இதனால தான் அப்படி மாறிடுச்சு அப்படின்னு நம்ம குறை சொல்லிட்டே வைங்களேன், குறை சொல்லிட்டே இருக்க வேண்டியதான், பாஸ் பண்றேன் பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அப்ப நமக்கு முக்கியமான விஷயம் இந்த இந்த காலகட்டத்தில் என்ன தேவை தெரியுமா? எப்படிப்பட்ட மைண்ட் செட் வேணும் தெரியுமா? அதாவது கான்செப்ட் டெப்த் மட்டும் இங்க முக்கியம் இல்லைங்க.
சரியா? கான்செப்ட் டெப்த் மட்டும் இங்க முக்கியம் இல்ல. அப்படியே கான்செப்ட் படிக்கிறோம், டெப்தா படிக்கிறோம், நல்லா படிக்கிறோம், நல்ல கதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம், அடிச்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் இங்க மேட்ரே இல்லை. சரியா? அதாவது ஒரு ஆஃப்லைன் கிளாஸ்ல ஒரு நபர் எடுக்கிற வீடியோல கூட போட்டாங்க, ஒரு ஏழு மணி நேரம் உட்காந்து பூலி தேவரை பத்தி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு ஏழு மணி நேரம், ஒரு ஆறு மணி நேரம் இருக்கும் பூலிதேவரை பத்தி. ஆறு மணி நேரம் பூலிதேவரை பத்தி, பூலிதேவங்கிற சிலபஸ்ல எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு. சரியா? அதை பத்தி ஒரு ஆறு மணி நேரம் நம்ம சொல்லி கொடுக்கணுங்கிறது அந்த அளவுக்கு கட்டாயமா? அதுக்கே ஒரு ஆறு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா மீதி டாபிக்ஸ்ல எப்ப படிக்கிறது? அதாவது பூலிதேவர் அங்க போனார், காட்டுக்கு போனார், ஆத்துக்கு போனார், காலைல இட்லி சாப்பிட்டார், இதெல்லாம் தேவையா ஃபர்ஸ்ட்? இதெல்லாம் எக்ஸாம் தேவையா? அப்ப நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, இங்க கதை முக்கியம் இல்ல, சிலபஸ எவ்வளவு டைம்ல முடிக்கணும். பூலிதேவருக்கு எனக்கு தெரிஞ்ச அரை மணி நேரம் தான், வேலு நாச்சியார் எனக்கு தெரிஞ்ச அரை மணி நேரம் தான், கட்டபொம்மனுக்கு எனக்கு தெரிஞ்ச அரை மணி நேரம் தான். புரியுதா இல்லையா? மருது பாண்டியர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கால் மணி நேரம் தான். ஒட்டு மொத்தம் முடிச்சுட்டு போயிட்டு தூக்கி போட்டு அடுத்த சப்ஜெக்ட் போயிடணும், எக்கனாமிக்ஸ் போயிடணும். எக்கனாமிக்ஸா அதுல நிதி கொள்கை பண கொள்கையா, அதுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் முடிஞ்சு போச்சா? கான்செப்ட் எல்லாம் தெரிஞ்சு முடிஞ்சு போச்சு. ரைட்டா? அதை டக்குன்னு எடு, ஐஎன்எம் எடு, ஐஎன்எம்ல காந்திய காலகட்டம் எடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இன்னைக்கு ஒரு நாள் படிக்கிறேன். டக்கு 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 டக்குன்னு போகணும். சரியா? அதனால இங்க வந்து நம்ம கதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம், நல்லா நிறைய தெரிஞ்சுக்கிறோம், புலிதேவர் எங்கெங்கெல்லாம் போனான்னு தெரிஞ்சுக்கிறோம்ல. எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் புலிதேவர் புக்கை வாங்கி நீங்க நைட் உட்காந்து அப்படியே ஜாலியா படிங்க. சரியா? வரலாற்றை தெரிஞ்சுக்குவோம். ஆனா இப்ப நமக்கு வேண்டியது மார்க், நமக்கு வேண்டியது கேள்வி. அப்ப இங்க கான்செப்ட் டெப்த் மட்டும் இங்க முக்கியம் இல்ல, லிங்கிங் திறமை முக்கியம். அது என்ன சார் லிங்கிங் திறமை? அது என்ன லிங்க் போட்டு படிக்கிறது? அது என்ன லிங்கிங் திறமை? இது தெரிஞ்சா மட்டும்தான் உங்களால இருநூறுக்கு நூத்தி எழுபத்தஞ்சு பிளஸ் எடுக்க முடியும் குரூப் ஃபோர்ல. குரூப் டூல இருநூறுக்கு நூத்தி ஐம்பது கேள்விகள், நூத்தி ஐம்பத்தஞ்சு கேள்விகள் மேல எடுக்க முடியும். இதான் உண்மை. அதாவது லிங்கிங் திறமை இருக்கணும். அது என்ன லிங்கிங் திறமை நான் சொல்றேன். அதாவது இப்ப எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன் எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன் இப்ப எக்கனாமிக்ஸ்ல எல்லாமே ஃபைவ் இயர் பிளான் படிப்போம். என்ன படிப்போம்? ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர் பிளான் வந்து டுவெல்த் ஃபைவ் இயர் பிளான் வரைக்கும் கான்செப்டாவே படிக்கிறோம்னு வச்சுக்குவோம். அதாவது ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர் பிளான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு டு ஐம்பத்தாறு நேருவோட ஆட்சி காலம். அந்த ஆட்சி காலத்துல இந்தியாவில விவசாய பற்றாக்குறை இருந்துச்சு. அதனால விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சாங்க ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர் பிளான்ல. ஹரோத் தோமர் அவரோட மாதிரியை பயன்படுத்தினாங்க ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர் பிளான்ல. ரெண்டாவது ஃபைவ் இயர் பிளானா மஹலனோபிஸ் மாடலை பயன்படுத்தினாங்க. தொழிற்சாலைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க இந்தியா. ரெண்டாவது ஃபைவ் இயர் பிளான் ஐம்பத்தாறு டு அறுபத்தொன்னு. மூணாவது ஃபைவ் இயர் பிளானா இந்தியா சைனா போர் வந்தனால அந்த ஃபைவ் இயர் பிளான் சரியா போல. மூணாவது ஃபைவ் இயர் பிளான் சரியா போல. அப்புறம் நாலாவது ஃபைவ் இயர் பிளான், அஞ்சாவது ஃபைவ் இயர் பிளான், ஆறாவது ஃபைவ் இயர் பிளான், ஏழாவது ஃபைவ் இயர் பிளான், எட்டாவது ஃபைவ் இயர் பிளான் வரைக்கும் பன்னெண்டாவது ஃபைவ் இயர் மன்மோகன் சிங் ஆட்சி வரைக்கும் படிப்போம். கூடுதலா அது முடிஞ்ச அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நிதி ஆயோக், பிரதமர் மோடி வந்ததுக்கு அப்புறம் எப்படி ஃபைவ் இயர் பிளான், அதாவது பிளானிங் கமிஷன் ஒழிச்சிட்டு எப்படி நிதி ஆயோக் கொண்டு வந்தாரு, நிதி ஆயோகோட பண்புகள் என்னன்னு படிப்போம். இப்ப இவங்க கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? இப்ப ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த கேள்வியை கவனிங்க, இந்த கேள்வியை கவனிங்க. டென்த் பிளான் பத்தாவது ஐந்தாவது திட்டம் பத்தி தான் கேள்வி கேட்டிருக்காங்க. சரியா? ஆனா என்ன கேட்டிருக்காங்கன்னா பத்தாவது ஐந்தாவது திட்டத்துல கல்வி அறிவு விழுக்காடு இருக்குல்ல, அது எத்தனை சதவீதம் டார்கெட் வச்சாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம டென்த் ஃபைவ் இயர் பிளான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழுன்னு படிச்சிருப்போம். டென்த் ஃபைவ் இயர் பிளான் வறுமையை ஒழிச்சு கட்டணும், அடுத்த பத்து வருஷத்துல வறுமையை ஒழிச்சு கட்டணும்னு சொல்லி படிச்சிருப்போம். தனிநபர் வருமானத்தை அதிகரிக்கணும், ரெண்டு மடங்கு அதிகரிக்கணும்னு சொல்லி படிச்சிருப்போம். இது tenth five year plan. மன்மோகன் சிங், வாஜ்பாய் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல இந்த ஃபைவ் இயர் பிளான் போடப்பட்டதுன்னு சொல்லி படிச்சிருப்போம். ரைட்டா? கேள்வி கேட்கறத பாத்தீங்களா? இதான் லிங்கிங். அது என்ன லிங்கிங் அப்படின்னா, இந்த கேள்வியை வந்து நீங்க ஃபைவ் இயர் பிளான்ல இருந்து மட்டும் எடுக்க முடியாத ஆன்சரை. என்னன்னா, நீங்க இந்த கேள்விக்கு ஃபர்ஸ்ட் நீங்க ரெண்டு விஷயம் யோசிக்கணும். ஒண்ணு, பத்தாவது ஐந்தாவது திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு, அந்த ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுங்கிற காலகட்டத்தை யோசிக்கணும். ரெண்டாவது இன்னொன்னு யோசிக்கணும். அது என்ன அப்படின்னா, இவங்க எல்லாமே கல்வி அறிவை பத்தி தான் பேசியிருக்காங்க. கல்வி அறிவு சதவீதத்தை பத்தி. கல்வி அறிவு சதவீதம்ங்கிறது வேற ஒரு டாபிக்ல இருக்கும், பாப்புலேஷன் ஒரு டாபிக்ல இருக்கும். அதுல நம்ம என்ன படிச்சிருப்போம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ்ல இந்தியாவோட கல்வி அறிவு பொறுத்த வரைக்கும் seventy four point zero four percent reach ஆயிடுச்சுன்னு படிச்சிருப்போம். ரெண்டாயிரத்தி பதினோரு சென்சஸ் படி இந்தியாவோட கல்வி அறிவு செவன்டி ஃபோர் பர்சன்ட் தோராயமா. அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல செவன்டி ஃபோர் பர்சன்ட் கல்வி அறிவுன்னு சொல்லிட்டு நம்ம பாப்புலேஷன் டாபிக்ல படிச்சிருக்கோம். இங்க பத்தாவது ஐந்தாவது திட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு டார்கெட் வைக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு இதுல எத்தனை சதவீதம் டார்கெட்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க, கவர்மெண்ட் வைக்கிறாங்க டார்கெட். ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல seventy four percent India achieve பண்ணிருச்சு. அப்ப ரெண்டாயிரத்தி ஏழுக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கும் ஒரு நாலு வருஷம் தான் கேப். அப்ப செவன்டி ஃபோர் பர்சன்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அச்சீவ் பண்ணுதுன்னா இந்தியா அந்த காலகட்டத்துல seventy four, seventy three, seventy five, seventy six தான் டார்கெட் வச்சிருக்க முடியும். அந்த காலகட்டத்துல வாஜ்பாய் மன்மோகன் சிங்கால பத்தாவது ஐந்தாவது திட்டத்தினால. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல செவன்டி ஃபோர் பர்சன்ட் அச்சீவ் பண்ணிடுச்சு. அப்ப செவன்டி ஃபோர் பக்கத்துல இருக்க தான் ஆன்சரா இருக்கும். தெரியாத கேள்வி அப்படி வச்சுக்கோ, சரியா? செவன்டி ஃபோர் பக்கத்துல தான் ஆன்சரா இருக்கும். இங்க என்ன பண்றேன்னு தெரியுமா? பாப்புலேஷன் டாபிக்கையும் ஃபைவ் இயர் பிளான் டாபிக்கையும் லிங்க் பண்றேன். அதை யோசிக்கிறேன், இதை யோசிக்கிறேன், அதை யோசிக்கிறேன், இதை யோசிக்கிறேன், அதான் ஆன்சர் ஆப்ஷன் ஏன்னு அடிக்கிறேன். புரியுதா? அப்ப நம்ம ஸ்கூல் புக்ல படிக்கிறோம்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு விஷயம் படிக்கிறோம் அப்படின்னா, இப்ப சௌரி சௌரான்னு படிக்கிறோம்னா அந்த சௌரி சௌராக்குள்ள மட்டும் யோசிக்க கூடாது. சௌரி சௌரா காலகட்டத்தில் தமிழ்நாடு வரலாறு எப்படி இருந்துச்சு, அதே காலகட்டத்தில் காந்தி என்னென்ன என்னென்ன விஷயங்களா செஞ்சாரு, அதே காலகட்டத்தில் உலக உலகத்துல பிரிட்டிஷ் வேற நல்லா செஞ்சுட்டு இருந்தாங்க. அது அந்த லிங்க் பண்றதை வச்சுதான் எதிர்காலத்துல என்ன கேள்வி வந்தாலும் அடிக்க முடியும். இப்ப நான் சாம்பிளுக்கு ஒன்னு சொல்றேன், அடுத்து பாருங்க. ஜாகிரபி. ஜாகிரபில டென்த் ஸ்கூல் புக் ஃபுல்லா எல்லாம் படிப்போம். லொகேஷன், அமைவிடம், இயற்கை பண்புகள், ஆறுகள், என்ன எல்லாத்தையும் படிப்போம். இந்திரா முனை, இந்திரா கோல், கரெக்டா? அப்புறம் தீபகற்ப பீடபூமி, அந்தமான் நிக்கோபார் தீவுகள், டென் டிகிரி சேனல் எல்லாத்தையும் படிப்போம். இவங்க கேட்ட கேள்வியை பார்ப்போமா? ஆறுகள்லாம் படிப்போம். இவங்க கேட்ட கேள்வியை பாருங்க. ட்ரைப் ஆஃப் இந்தியா is, இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு இது இதுல வந்து எந்த பழங்குடியின மக்கள், அதாவது கீழ்கண்டவையில் இந்த எந்த பழங்குடியின மக்கள் இந்த பண்பை பெற்றிருப்பாங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ரைட்டா? பழங்குடியின மக்கள்ல இருந்து ஒரு கேள்வி, பழங்குடியில இருந்து ஒரு கேள்வி. இது குரூப் டூ கொஸ்டின். என்ன பழங்குடியில இருந்து ஒரு கேள்வி. இப்ப அந்த கேள்வி வந்து நம்ம ஜாகிரபில என்ன படிச்சிருப்போம் அப்படின்னா, இந்த கேள்வியில ஆராவளி விந்தியான்னு சொல்லிட்டு ரெண்டு வார்த்தை இருக்கா? ஜாகிரபில எங்க படிச்சிருப்போம் அந்த ஆராவளி விந்தியா பொறுத்த வரைக்கும்? ஃபர்ஸ்ட் லெசன்ல படிச்சிருப்போம். Tenth school book first lesson. Aravalli வந்து ராஜஸ்தான்ல இருக்கும்.
விந்தியா மலைத்தொடர் வந்து மத்திய பிரதேசில் இருக்கும். அது கீழே சார்புரா, நர்மதா, தபதி படிச்சிருப்போமா இல்லையா? படிச்சிருப்போம், ரைட்டா? டென்த்து புக்ல. அதே டுவெல்த்து புக்ல பழங்குடியினர் டாபிக்ல பில்ஸ் பழங்குடியினர் வந்து ராஜஸ்தான்ல வசிக்கிறாங்கன்னு சொல்லி படிச்சிருப்போம். சரியா? இப்ப நம்ம ரெண்டு படிச்சிட்டோம். அதாவது நம்ம இங்க இதை படிச்சிட்டோம், அங்க அதை படிச்சிட்டோம். இந்த ரெண்டுமே மைண்ட்ல ஒரே கட்டத்துல யோசிக்கணும் எக்ஸாம் டைம்ல. நம்ம அங்க படிச்சது என்ன? பில்ஸ் ராஜஸ்தான். இங்க படிச்சது என்ன? ராஜஸ்தான்ல ஆராவளி மலைத்தொடர். அப்ப ராஜஸ்தான்ல ஆராவளி மலைத்தொடர் இருக்கு, ராஜஸ்தான்ல பில்ஸ் பழங்குடியின மக்கள் இருக்காங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க. ராஜஸ்தான்ல ஆராவளி மலைத்தொடர் இருக்கு, ராஜஸ்தான்ல பில்ஸ் பழங்குடியின மக்கள் இருக்காங்கன்னா அப்ப பில்ஸும் ஆராவளியும் ஈக்குவல் தானே? மேத்ஸ் மாதிரியே யோசிங்க. X is equal to Y, Y equal to இசட்னா X Z equal தானே? ராஜஸ்தான்ல ஆராவளி இருக்கு, ராஜஸ்தான்ல பில்ஸ் பழங்குடியின மக்கள். அப்ப பில்ஸும் ஆராவளியும் சமம் தானே? அப்ப இந்த கேள்வியை பாருங்க, ஆராவளின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கா இங்க? எந்த பழங்குடியின மக்கள் ஆராவளியில வாழ்றாங்களா? கீழே நாலு ஆப்ஷன்ல பில்ஸ்னு ஒரு வார்த்தை இருக்கா? முடிஞ்சு போச்சு ஆப்ஷன் சி, ரைட்டா? இது முன்னாடியே நான் அப்பயே சொன்னேன், ஆனா தெளிவா சொல்றேன், உங்க லிங்க் பண்றது அந்த அளவுக்கு முக்கியம், புரியுதா? அதனால வந்து நீங்க யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் குறை சொல்லிட்டே இருந்தா குறை சொல்லிட்டே தான் இருக்க வேண்டியதான். இங்க பாருங்க, பாலிட்டி, அடிப்படை உரிமை, கடமை, பிரசிடென்ட், பார்லிமெண்ட், ஆணையங்களோட பேசிக்ஸ், இது எல்லாமே பாலிட்டியில படிப்போம். சரியா? கடமை, கடமை என்ன, அடிப்படை உரிமை, கடமையே, இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் பாலிட்டியில படிப்போம். ஹிஸ்டரி ஆஃப் கான்ஸ்டியூஷன் ஆரம்பிச்சு முகவுரையை தொட்டு எல்லாமே படிப்போம், டிபிஎஸ்பின்னு சொல்லிட்டு, ரைட்டா? ஆணையங்கள் படிச்சிருப்போம், அதுல பேசிக்ஸா படிச்சிருப்போம். இவங்க என்ன கேள்வி கேட்டாங்க பாத்தீங்களா? இந்த இந்த இப்ப எக்ஸாம் முடிஞ்சதுல இந்த கேள்வியை கவனிங்க. சர்க்காரி ஆணையம் பத்தி எது தப்புன்னு கேக்குறாங்க. சர்க்காரி ஆணையம் குறித்து எது தவறுன்னு கேக்குறாங்க. சரியா? இப்ப இந்த கேள்வியை நாலு ஆப்ஷன் நாலு ஸ்டேட்மெண்ட்டும் படிப்பீங்க. ஏன்னா நம்ம என்ன படிச்சிருப்போம்? சர்க்காரி ஆணையம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல போடப்பட்டது, நூத்தி எண்பத்தி ஒன்பது ரெக்கமெண்டேஷன், இந்த மாதிரி படிச்சிருப்போம். அதாவது சாரி இருநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல போடப்பட்டது, இந்த மாதிரி படிச்சிருப்போம். விபி சிங் கவர்மெண்ட் வந்து அதை நிறைவேற்றினான்னு சொல்லி படிச்சிருப்போம். எக்ஸ்ட்ரா இன்னும் ரெண்டு விஷயம் இருக்கு பாருங்க. கூறு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை நீக்குவதற்கு இந்த ஆணையம் பரிந்துரைத்தது. நம்ம சர்க்காரி ஆணையத்துல ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சா மட்டும்தான் இதை ஆன்சர் பண்ண முடியும். என்னன்னா, சர்க்காரி ஆணையம் போட்டது சென்ட்ரல் கவர்மெண்டா ஸ்டேட்டா? Central government, Indira Gandhi. Indira Gandhi அதுவும் சரியா? அப்படி ஒரு ஆணையம் வந்து மத்திய அரசு போடப்பட்ட ஒரு ஆணையம், மத்திய அரசை விட்டு கொடுக்கிற மாதிரியே பரிந்துரை கொடுக்குமா? யோசிங்க. யோ, இப்ப ராஜமன்னார் குழு பரிந்துரை கொடுத்தாங்களா? எப்படி பரிந்துரை இருந்துச்சு? எல்லா பரிந்துரையும் படிங்க கொஞ்சம், எப்படி இருந்துச்சு? மாநில அரசுக்கு இதை கொடுங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர் வேணாம், ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் தூக்குங்க, பிளானிங் கமிஷனர் தூக்குங்க, எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த விஷயம் எல்லாத்தையும் தூக்க சொன்னாங்க. ஏன்னா அது மாநில அரசு போட்டது, கருணாநிதி ஆட்சியில போடப்பட்டது. இது இந்திரா காந்தி ஆட்சியில போடப்பட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட். அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக தான் நானே பரிந்துரையை கொடுக்கும், அரசியல் இருக்கும். இந்த அரசியல் பார்வை இருந்தா மட்டும்தான் கூறு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு நீக்குவதற்கு இந்த ஆணையம் பரிந்துரைச்சிருக்குமா? எப்படி பரிந்துரைச்சிருக்கும்? முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில வச்சிருக்க கூடிய, இந்திரா காந்திலாம் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை வச்சு விளையாண்டாங்க, வாழ்க்கையில விளையாண்டாங்க முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை வச்சு. அது பஞ்சாப்ல எல்லாம் ஏகப்பட்ட வாட்டி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை போட்டாங்க. நீக்க சொல்ற மாதிரி சர்க்காரி ஆணையம் போய் இந்திரா காந்தி கொடுத்தாங்கன்னா சர்க்காரியாவோட நிலைமை என்ன? ஐயோ, இதெல்லாம் யோசிங்க, சரியா? இந்திரா காந்தி முன்னாடி போய் கொடுப்பாரு. அப்ப இந்திரா காந்தி பார்த்து சக்காரியா பார்த்து முறைப்பாங்க, என்ன சக்காரியா மிஸ்டர் சக்காரியா முன்னூத்தி ஐம்பத்தாறு நீக்கிற மாதிரி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி முறைப்பாங்க. அதுக்காகவே சக்காரியா அதை எழுத மாட்டாரு. இப்படிலாம் யோசிக்கணும், கவர்மெண்டாவே யோசிக்கணும், இந்திரா காந்தியாவே மாறிடணும், இந்திரா காந்தியாவா மாறிடணும். அப்ப சர்க்காரியாவா மாறினா இதை தூக்கிடணும். அந்த வரி விதிப்பில் உள்ள எஞ்சிய அதிகாரங்கள் மாநிலங்களிடம் இருக்க வேண்டும், மாநிலங்களிடம் இருக்க வேண்டும் சொன்னாலே இந்திரா காந்தி கடுப்பாகும், சரியா? அவங்க ஆட்சி முறை அப்படிதான் இருந்துச்சு. அப்ப கண்டிப்பா இது ரெண்டு இருக்காது. அப்ப த்ரீ அண்ட் ஃபோர் மட்டும் is the answer. இப்ப இந்த மாதிரி விஷயம் எதிர்காலத்துல நீங்க படிக்க மாட்டீங்க. ஆனா அரசியல் பார்வை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விஷயம் எல்லாம் ஈஸியா அடிக்கலாம்னு சொல்ல வரேன். இந்த ஆட்சி காலகட்டம், அந்த கேரக்டர், இதெல்லாம் படிச்சீங்கன்னா ஈஸியா அடிக்கலாம், சரியா? த்ரீ அண்ட் ஃபோர் தான் தப்பு, இது சொல்லியிருக்க மாட்டாரு, ஆன்சர் அதான், ரைட்டா? சும்மா சாம்பிளுக்கு. இப்ப ஹிஸ்டரியில இதெல்லாம் படிப்பீங்க, சுல்தானு, சிந்து சமவெளி, குப்தர்கள், முகல்ஸ், தரவா படிப்போம். கேள்வி கேள்வியை பாருங்க, கேள்வியை பாருங்க, கேட்ட கேள்வியை. Which one of the following is not correct about Harappan culture? கீழ்கண்டவற்றுள் ஹரப்பா நாகரிகம் பற்றி தவறான கூற்று எது? இந்த கேள்விக்கு நாலு ஸ்டேட்மெண்ட் படிக்கிறப்ப நச்சுன்னு அடிக்கலாம். எப்படி அடிக்கலாம்னா, ஹரப்பா நாகரிகத்தில் அனைத்து இடங்களும் நகர நாகரிகம் கொண்டது. இந்த மாதிரி ஆளு எதுவுமே இல்ல, ஒன்லி, இந்த மாதிரி வார்த்தை இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஆன்சரா இருக்கும், சரியா? இங்க பாருங்க, ஹரப்பா நகரத்தில் அனைத்து இடங்களும் நகர நாகரிகம் கொண்டதா? அர்பன் சிவிலைசேஷன் ஓகே, அதுக்குன்னு எல்லா இடமுமே அர்பனா? ஏங்க இன்னைக்கு டேட்லயும் இந்தியால நான் ஐம்பது பர்சன்ட் ரூரல்ங்க, கிராமப்புறத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க ஐம்பது பர்சன்ட் இன்னைக்கு டேட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இது எப்ப ஹரப்பா? அது ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி. என்ன அப்ப அங்கெல்லாம் அப்பெல்லாம் யோசிச்சு பாருங்க, கிராமமே இருந்திருக்காதா ஹரப்பா நகரத்துல? அப்ப கண்டிப்பா ஆப்ஷன் ஏ தான் ஆன்சரு. கண்டிப்பா ஆப்ஷன் எது தவறுன்னு கேக்குறாங்களா, எது நாட் கரெக்டா? ஆப்ஷன் ஏ தான். எப்படிப்பா கிராமமே இல்லாம இருக்கும், வேற எதுவுமே படிக்க வேணாம், ஆப்ஷன் ஏ ஆன்சர். முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சா? அப்ப காலகட்டத்துக்கு யோசிக்கணும், காலகட்டத்துக்கு டிராவல் பண்ணணும், டைம் டிராவல் பண்ணணும். ஐஎல் மூலமா மிதவாதி படிச்சிருப்போம், தீவிர தேசியவாதி படிச்சிருப்போம், காந்தியம் படிச்சிருப்போம், பயோகிராபிஸும் படிப்போம். கேள்வியை பாருங்க, கேள்வியை பாருங்க. ஜவஹர்லால் நேருவோட புத்தகத்தை பத்தி கேட்டா ஓகே, புத்தகத்தோட கிரானாலஜிக்கல் ஆர்டரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எப்படி கேட்பாங்கிறது நமக்கு ஒரு பெ- பெ- பெரிய இதா இருக்கு, ஏ, ஆச்சரியக்குறியா இருக்கு, ரைட்டா? இந்த நாளையுமே எது ஃபர்ஸ்ட் எழுதினாரு, எது செகண்ட் எழுதினான்ட்டு. ஏன்னா இந்த கேள்வியை பார்த்தோன்னே நம்ம உடஞ்சு போயிடுவோம். என்னடா இது இப்படி ஒரு கேள்வியை கேட்டாங்களே, கஷ்டமா இருக்கு, டிஎன்பிஎஸ்சி படிச்சதெல்லாம் வராது, அஹ் உங்களை பார்த்தா ஆன்சர் கொஸ்டின் எடுக்கிறாங்க, அவ்வளோதான், எல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, டிஎன்பிஎஸ்சி எப்படிதான் என் வாழ்க்கை போச்சு அப்படிலாம் புலம்பக்கூடாது. கொஞ்சம் பொறுமையா இருங்க, ரைட்டா? இப்போ இந்த நாலு ஆப்ஷன்ல டுவர்ட்ஸ் ஃப்ரீடம்னா இப்படி ஒரு புத்தகம் எழுதியிருக்காருன்னா சுதந்திரத்துக்கு முன்னாடி அந்த புத்தகத்தை எழுதியிருக்காருன்னு அர்த்தம், ரைட்டா? அப்படி வச்சுக்கோங்க. பிஃபோர் ஃப்ரீடம்னா பிஃபோர் ஃப்ரீடம்னு ஒரு புக் எழுதுறாரு. சுதந்திரத்துக்கு, அதாவது பிஃபோர் ஃப்ரீடம், சுதந்திரத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? நீங்களே ஒரு கதை சொல்றீங்கன்னா நான் அந்த காலத்துல எப்படி இருந்தேன் தெரியுமா? அது மாதிரி பிஃபோர் ஃப்ரீடம்னா சுதந்திரத்துக்கு முன்பு இந்தியா, சுதந்திரத்துக்கு முன்னாடி தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு புக் எழுதுறாரு. நான் கேட்கிறேன், டுவர்ட்ஸ் ஃப்ரீடம்னா சுதந்திரத்துக்கு முன்னாடி அந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. எழுதி சுதந்திரத்தை நோக்கி நாம பயணிக்க போறோம் அப்படின்னு எழுதியிருக்காரு. பிஃபோர் ஃப்ரீடம்னா புக்கை எழுதுறது பத்து வரைக்கும் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் எப்படி எழுதியிருக்காருன்னா, பிஃபோர் ஃப்ரீடம்னா நான் எப்படி வாழ்ந்தேன் தெரியுமா அப்படின்னு எழுதியிருக்காரு. அப்ப இதுல இருந்தே நல்லா தெரியுது, இந்த பிஃபோர் ஃப்ரீடம்ங்கிற அந்த புக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் எழுதப்பட்டதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த வார்த்தையை வச்சு எடுத்துடலாம், புரியுதா? வார்த்தை பிஃபோர் ஃப்ரீடம்ங்கிற அந்த புக்கு டைட்டிலை வச்சு எடுத்துடலாம், இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் எழுதியிருக்காரு. பழைய கா- பழைய காலத்தை பிளாஷ்பேக்கை பேசியிருக்காரு, அப்படிதானே? அப்ப நாலு ஆப்ஷன் பாருங்க, இந்த ஃபோர் தான் எப்பவும் கடைசியா வரும். ஏன்னா மீதி எல்லா புக்குமே glimpses of world history, discovery of இந்தியாலாம் நமக்கு நல்லா தெரியும். அஹ் இந்திரா காந்தி எப்ப எழுதுனது, இது இப்போ- இப்போ ரெண்டாம் உலக போர் எப்ப எழுதுனது, இதெல்லாம் இந்த மாதிரி பேர்லாம் படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப கண்டிப்பா பிஃபோர் ஃப்ரீடமே லாஸ்டா வரும். ஆப்ஷன்ல ஃபோர்னு லாஸ்டா இருக்கிறது இந்த ஒரு ஆப்ஷன், ஆப்ஷன் பி ஆன்சர். முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா? ஐயா எனக்கு பு- பு- புத்தகம் என்ன சொல்லுது, என்ன எது, என்ன வருஷம் எதுவுமே தெரியாம கூட போட்டும்யா. இதே மாதிரி அடுத்த வருஷம் வேற யாராவது பு- புத்தகம் எழுதுனாங்க எப்படி நான் கரெக்டா படிப்பேன்? அதை எனக்கு எப்படி தெரியும்? ஞான கண்ணா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்படி ஒரு கேள்வி கேட்க போறாங்க, இப்ப படியாத எப்படி படிக்க முடியும்? எப்படி எதிர்காலத்தை எப்படி கணிக்க முடியும்? நம்மளால மனுஷங்க தானே நம்ம. அப்ப நம்மளால எதிர்காலத்தை கணிக்க முடியாது, நமக்கு கொஞ்சம் ஞான கண் இல்ல. ஆனா சைக்காலஜி இருக்குல்ல, ஒரு ப- ப- ஒரு நபர் அவர் கேரக்டர் தெரியும்ல, ஜவஹர்லால் நேரு எப்படிப்பட்ட நபர்னு தெரியும்ல, சுதந்திரம் கிடைச்சது எப்ப எனக்கு தெரியும்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்ட்டு வார்த்தையை வச்சு எடுத்துடலாம் ஆன்சரை, ரைட்டா? ஃபோரு பாலிட்டி, ஆளுநர், ஆர்டிகல்ஸ், லிங்கிங் மெத்தட்னா இதா, லிங்க் போட்டு படிக்கிறதுன்னு ஒன்று சொன்னேன்ல, அது இதுதான், ரைட்டா? இது எல்லாமே படிப்போம் ஆளுநரை பத்தி. இந்த இந்த ஒரு கேள்வி கேட்டாங்க, ஆளுநர் வந்து இதெல்லாம் சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, Office of governor is against the federal feature. கூட்டாட்சி ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சி எதிரானது. இதெல்லாம் நான் அடிச்சு துவைச்சேன், இப்போ எக்ஸாம் முடிஞ்சப்பே அடிச்சு துவைச்சேன், சரியா? ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது. அம்பேத்கர் இப்படி ஒரு விஷயத்தை எழுதியிருப்பாரா? இந்தியா கூட்டாட்சி நாடுன்னு சொன்ன அம்பேத்கர் ஆளுநர் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கூட்டாட்சிக்கு எதிராகக்கூடிய அமைப்பையும் கான்ஸ்டியூஷன் எழுதியிருப்பாரா? ஆளுநர்ங்கிற போஸ்டிங்கே கூட்டாட்சிக்கு எதிரானதா? நம்ம இந்த விஷயத்த நம்ம இங்க அரசியல்வாதிகளா என்னெல்லாம் பேசுறாங்க, தமிழ்நாடு க- அரசியல்வாதிகள் பேசுவாங்க, ஆளுநரே நீங்க எதுக்கு இருக்கீங்க, ஆளுநரே நீங்க அஹ், இங்க இருந்து கிளம்புங்கெல்லாம் பேசுவாங்க. அந்த மைண்ட் செட்ல அந்த கேள்வியை பார்க்க கூடாது. அது உங்களோட அரசியல் சிந்தனை, அதை தூக்கி தூ- தூரமா வைங்க. நீ இந்த கேள்வியை எப்படி பார்க்கணும்னா, கான்ஸ்டிடியூஷன், ஃபெடரல் ஃபீச்சர், அம்பேத்கர், சரியா? இந்தியாவின் ஒற்றுமை, இருபத்தெட்டு மாநிலங்களோட ஒற்றுமை, ஆளுநர், குடியரசுத் தலைவர், ஹைடெக்கா பார்க்கணும், நல்லா ஹைடெக்கா யோசிக்கணும், பிராட் மைண்டடா யோசிங்க. அப்பனா ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானதுங்கிறது தப்பு. அது எப்படி எதிராக இருக்கும்? அப்ப ஆன்சர் வந்து ஆனால் காரணம் தவறுன்னு போட்டுடலாம், ஆப்ஷன் ஏ ஆன்சர்.
ஆன்சர் கீஸ்ல இதை நம்ம சொல்லியிருப்போம், அதை தான் வெளியிட்டாங்க அவங்களும். ரைட்டா? யோசிக்கணும். அப்போ ஃபைனலாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, சிம்பிளான மேட்ரு. நீ யாரா வேணா இருங்க, ஹவுஸ் ஒய்ஃப், ஜாப் கோயஸ் இதா இருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க இனிமேட்டு படிக்க போறப்ப ஃப்ரெஷராக இருங்க, யாரா வேணா இருங்க. இனிமேல் படிக்க போறப்ப உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்லையும் அரசியல் வந்துருச்சு. ஐஎன்எம்னா என்னங்க அரசியலுங்க, பாலிட்டினா என்னங்க அரசியலுங்க, ஹிஸ்ட்ரினா என்னங்க, அந்த காலத்து ராஜா என்னென்ன நிர்வாகம் செஞ்சாங்க அரசியலுங்க, எக்கனாமிக்ஸ்னா என்னங்க அரசியல் முடிவுகள், ஐந்தாண்டு திட்டம்லாம் யாரு பிரதமர் தானே எடுத்தது அரசியலுங்க. யூனிட் எயிட்னா என்னங்க, பாளையக்காரரு, தமிழ்நாடு சுதந்திர போராட்ட வீரம் அரசியலுங்க. யூனிட் நைன்னா என்னங்க, எல்லா திட்டங்களும் அரசியல்வாதி தானே கொடுக்குறாங்க அரசியலுங்க, அரசியலுங்க. கரண்ட் அஃபேர்ஸ்னா என்னங்க, எல்லா திட்டங்களும் அவங்க தானே போடுறாங்க அரசியலுங்க. ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ்னால அரசியல் தாங்க, சயின்ஸை தவிர சயின்ஸை தவிர ஏன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்னாலே உங்களுக்கு அரசியல் தான். அப்ப அரசியல் விழிப்புணர்வு இருந்தா மட்டும்தான் தெரியாத கேள்வியை அடிக்க முடியும், தெரிஞ்ச கேள்வியை அடிக்க முடியும். சரியா? கஷ்டம் கஷ்டம் புலம்பிட்டு இருந்தா டைம் வேஸ்ட். அதனால யாரா இருந்தாலும் கொஞ்சம் அரசியல் விழிப்புணர்வோட இருங்க. இப்ப ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் குறுகிய மைண்ட் செட்குள்ள யோசிக்க கூடாது, விரிவா யோசிக்கணும். வீடை தாண்டி நாடுன்னு யோசிக்கணும், நாட்டுக்குள்ள என்னன்னு யோசிக்கணும். அதே தான் நான் ஜாப் கோர்ஸ்னு சொல்றேன், அதே தான் ஃப்ரெஷர்ஸ்க்கும் சொல்றேன். ரைட்டா? அதுமாதிரி லிங்கிங் ஜாம்பவனா இருக்கணும். அட லிங்க் போடு, அங்க போடு, இங்க போடு, இங்க போடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல சம்பாரண் சத்தியாகிரகான்னு ஒன்று ஆரம்பிக்கிறார் காந்தி, டிங்காதியா முறை. அதாவது அந்த அவுரி செடியை வந்து என்னப்பா அது டிங்காதியா முறை நீக்குங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. நம்ம என்ன யோசிக்கணும் தெரியுமா, ஏன் இந்த பிரிட்டிஷ் அவுரி செடியா பீகார்ல வற்புறுத்துறாங்க? ஏன்னா ரெண்டா ஃபர்ஸ்ட் உலக போர்ல ஜெர்மனி அவுரி ஜெர்மனி வந்து இந்த டெக்ஸ்டைல் மார்க்கெட்டை பிடிச்சிச்சு, அவுரி செடி மார்க்கெட்டை பிடிச்சிச்சு. டையெல்லாம் அவங்க பயன்படுத்தி சப்ளை பண்ண ஆரம்பிச்சாங்க. ஜெர்மனிக்கு எதிராக பிரிட்டிஷ் எப்படியாவது தோக்கடிக்கணும் ஜெர்மனியை, அதுக்காக நம்ம இந்தியா போட்டு இந்தியா போட்டு வாட்டி வளைச்சாங்க. யார் இந்த பிரிட்டிஷ்? அவங்க நாட்டில் ஜெர்மனியை போட்டிக்கு, கம்பெனி போட்டிக்கு, கார்பரேட் போட்டிக்கு இந்தியாவோட இந்தியாவுடைய விவசாயிகளை வந்து வாட்டி வச்சாங்க, ரத்தத்தை உறிஞ்சாங்க பிரிட்டிஷ். இதான் லிங்க், இதான் பேக்ரவுண்டு. ஸோ கதை கதையாக படிக்கணும் அவசியம் இல்லை, பேக்ரவுண்டை படிக்கிறது அவசியம். ஸோ இங்கே கதை முக்கியம் இல்லை, பின்னணி முக்கியம், லிங்க் முக்கியம், ஏன் முக்கியம், எதுக்கு முக்கியம். ஸ்கூல் புக்கு மஸ்ட்டுங்க. ஆனால் group two exam, group one எக்ஸாமுக்கு அவுட் சோர்ஸும் மஸ்ட்டுங்க. குரூப் ஃபோருக்கு ஸ்கூல் புக்கே மஸ்ட்டுங்க. ரைட்டா? பிராட் மைண்டடாக இருக்கணுங்க. நீங்கள் நேரோ மைண்டடாக யோசிச்சாலா வேஸ்ட் ஆஃப் டைமுங்க. இந்த மாதிரி குறை சொல்றது, ஏதாவது பேசிட்டு இருக்கிறதுல வேஸ்ட் ஆஃப் டைம். பிராட் மைண்டடாக யோசிங்க. சரியா? ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ படிக்கணும். சயின்ஸ் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, மரபியல் என்னடா மரபியலுங்கிறாங்க, குரோமோசோம்ஸ்ங்கிறாங்க, டிஎன்ஏங்கிறாங்க, ஆர்என்ஏங்கிறாங்க, டினோபிக் டிஆக்சிரைபோ நியூக்ளிக்ங்கிறாங்க, நியூக்ளியோடைடுங்கிறாங்க, நியூக்ளியோசைடுங்கிறாங்க, ஏ டவுன் சிண்ட்ரம்ங்கிறாங்க, ஏதோ ஏதோ சொல்றாங்கடா. எனக்கு எனக்குலாம் நான் வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கேன், ஏதாவது பக்கத்து வீட்டு பக்கத்து வீட்டை பத்தி ஏதாவது கேளுங்கடா, வீட்டு ஊரை பத்தி ஏதாவது கேளுங்கடானா அப்பெல்லாம் கேட்க மாட்டாங்க. சரியா? இப்படிதான் கேட்பாங்க. ஏன்னா உங்களுக்கு அது பிடிக்காம கூட போட்டோம், பிடிச்சதா கூட போட்டோம், பிடிக்காமையும் போட்டோம், ஆனா அது உண்மை. அந்த உண்மையை உணர்ந்து படிச்சா மட்டும் தான் கிளியர் பண்ண முடியும். சரியா? அதனால எனக்கு எனக்கு பிடிச்சது, எனக்கு பாலிட்டினா ஓகே நல்லா இருக்கு, தமிழ்னா ஓகே நல்லா இருக்கு, மேத்ஸ்ல இந்த ரெண்டு டாபிக் நல்லா இல்லை. உங்களுக்கு நல்லா இருக்கு நல்லா இல்லைங்களா மேட்ரு இல்லை.
சரியா? இரநூறுக்கு நூத்தி எழுபத்தஞ்சு நீங்க எடுக்கிறீங்களா? நீங்க உங்க ரோபோட் மாதிரி யோசிக்கணும். என்ன ஒரு மனுஷன் மனுஷனா விட்டு ரோபோட் மாதிரி இந்த இந்த நபர், இந்த மூளை, உங்க மன இந்த மூளை டிஎன்பிஎஸ்சி என்ன செக் பண்றாங்க? இந்த மூளை கணேஷ், சுரேஷ், காயத்ரிலாம் இங்க தேவையில்ல. இந்த மூளை நூத்தி எழுபத்தஞ்சு எடுக்கிறா இல்லையா அப்படின்னா இந்த மூளையை தூக்கிட்டு வந்து வேலையை கொடு, அவ்வளவுதான். உங்க மூளை வேலைக்கு போகுது, அவ்வளவுதான், நீங்க போல. அப்படிதான் யோசிக்கணும். உங்க மனசு ரொம்ப நான் வந்து இதா இருக்கேன், ஐயோ நான் நிறைய நல்லது பண்றேன், நான் நல்லவன், நல்லவனுக்கெல்லாம் வேலை கிடைக்காது, நல்லவனுக்கெல்லாம் வேலை கிடைக்காது, நல்லவன் கெட்டவன்லாம் இங்க மேட்டரே இல்லை. சரியா? நல்லவனுக்கெல்லாம் வேலை கிடைக்காதான்னா புலம்பிட்டே இருக்க வேண்டியதான். வேலைக்கு தேவை மூளை, மனசு இல்லை. சரியா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ குறை சொல்வதெல்லாம் டைம் வேஸ்ட். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இனிமேல் டக்கு டக்குன்னு படிங்க, டக்கு டக்குன்னு வெறித்தனமா படிங்க. ரெண்டாயிரத்தி இருபது போஸ்டிங் நிச்சயம், ரைட்டா? ஸோ அதனால வந்து வெறித்தனமா படிங்க. நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதனால வந்து யூடியூப் சேனல் பார்த்துதான் டிஎன்பிஎஸ்சி கேள்வி எடுக்கிறாங்க அப்படின்னு பேசியிருந்தா பேசிதான் இருக்கணும். ஏன்னா காம்படிஷன் ஏறிட்டே இருக்கு, அதான் முக்கியம் இங்க. அதை ஏற்ற மாதிரி நம்மளும் ஓட வேண்டியது அவசியம். சரியா? ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you.